வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஊரான சென்னிமலை. ஆமாங்க, இதாங்க சென்னிமலை. ஈரோடு மாவட்டத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஊராகும். சென்னிமலையில் புகழ்பெற்ற முருகன் கோயில் உள்ளது. அதாங்க சென்னிமலை வண்டிப்பேட்டை ஏரியா. பாருங்கள், இதாங்க சென்னிமலை வண்டிப்பேட்டை ஏரியா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. சென்னிமலையில் புகழ்பெற்ற முருகன் கோவில் உள்ளது. அதுக்கு அடுத்ததாக பாருங்க, தெரியுது பாருங்க, மலை மேலே தானுங்க சென்னிமலை முருகன் கோவில் மிக புகழ்பெற்ற கோவிலாகும். சென்னிமலையில் முருகன் கோவிலுக்கு அடுத்த புகழ்பெற்ற வந்து பெட்ஷீட் சமுக்காலம் மிகவும் புகழ்பெற்றது. சென்னிமலை பெட்ஷீட் மிகவும் புகழ்பெற்றதாகும். பாருங்கள், இதாங்க சென்னிமலை வண்டிப்பேட்டை ஏரியா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. பாருங்கள், இதாங்க சென்னிமலை பஸ் ஸ்டாண்ட். பெருந்துறையிலிருந்து காங்கேயம் செல்லும் வழியில் அமைந்துள்ளது சென்னிமலை. இதாங்க சென்னிமலை பேருந்து நிலையம். ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஊராகும் சென்னிமலை முருகன் கோவில். இதாங்க சென்னிமலை டு ஈரோடு, ஈரோட்டுக்கு செல்லும் வழி. இதாங்க சென்னிமலையிலேருந்து ஈரோட்டுக்கு செல்லும் பகுதியாகும். பாருங்கள், இந்த வழியாக தான் ஈரோட்டுக்கு போகணும். சென்னிமலையிலேருந்து பாருங்கள், ஒரு பஸ் ஒன்று போது பாருங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள சென்னிமலை என்ற ஊராகும், புகழ்பெற்ற ஊராகும்.